சுவாமி சாப்பிட்டாங்களா சொல்லுங்க. கால் பண்ணாங்களா? சாப்பிட்டாங்களா சொல்லுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. எங்கள் வீடும் அந்த சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற ஒரு இனிமையான குரல், இனிமையான ஒலி. இன்னும் அந்த தேதி இன்னும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணல. இன்னைக்கு என்ன தேதி? கார்த்திகை 6 இன்னைக்கு. அதனால ஒரு 1 வீக் அப்புறம் எங்கள் வீட்டு இனிமையான இனிமேல் சமைக்க போறீங்களா சொல்லுங்க. இன்னைக்கெல்லாம் சமைச்சு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டைம் ஓவர் ஆயிடுச்சு. 9:46 ஆயிடுச்சு. நம்மளுடைய இந்தியன் டைம் பிரகாரம் துபாயில் என்ன டைம் ஆகுதுன்னு தெரியல. அவினாஷ் ப்ரோ, உங்களுடைய ஊர் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை என்ற கிராமத்தில் மழை பெய்ஞ்சதா சொல்லுங்க. எங்கள் ஊரில் மழை கிடையாது. ஆனால் ராமேஸ்வரத்தில் நல்ல மழை பெஞ்சிருக்கு தான் சொல்கிறாங்க. 43 சென்டிமீட்டர் ஏதோ பெஞ்சதா சொல்லியிருக்காங்க. அது உண்மை நிலவரம் தெரியலை. அதனால் உங்கள் ஊர் பக்கம் எங்கன்னா மழை பெஞ்சதா சொல்லுங்கள். பிரியங்கா, உங்கள் ஊரில் மழை பெஞ்சதா சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கும் அந்த கடலோர மாவட்டம் தான் வரும்னு நினைக்கிறேன். அதனால் ஊரில் மழை பெஞ்சதா சொல்லுங்கள் பிரியங்கா. விஷ்ணு பிரியா, அப்படியே ஐடி எப்படி மாற்றிருக்கீங்க பார்த்தியா?
ராமேஸ்வரத்துல போட்டு போட்டு தண்ணி பாய்ஞ்சிக்கிறான்.
இங்கே
ராமேஸ்வரத்துல தண்ணியில.
ஓகே, 8:15. இங்கே வந்து 9:46 47 ஆயிடுச்சு. ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் சொல்லுங்கள். வீட்டில் சமையலா இல்லை ஹோட்டல் சாப்பாடா சொல்லுங்கள். சமைச்சிட்டிங்களா, சாப்பிட்டுட்டீங்களா சொல்லுங்கள். அவினாஷ் சகோ அண்ணே, சாரி விஷ்ணு பிரியா அண்ணே, அவர் சென்னை போயிட்டாங்க அண்ணே. செவ்வாய்க்கிழமை இரவு சென்னை கிளம்பி விட்டார் அண்ணே. ஓகே, இருந்து டியூட்டியில் இருக்கார் அண்ணே. Okay okay, super super super, மிக்க நன்றி. நம்முடைய லைவ் பார்க்குறவங்க கொஞ்சம் அனைவரும் வந்து கொஞ்சம் லைக் போட்டு லைவ் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க, இதை கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து நீங்கள் லைவை வந்து பார்த்துட்டு இருக்கீங்க நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் வீர சோழபுரம் என்ற இனிமையான இயற்கையான ஒரு சூழல், இயற்கையான சூழல் நிறைந்த ஒரு அருமையான கிராமம். ஓகேங்களா? Yes, done, thank you. Live கிளியராக தெரியலையோ?
ஒரு அருமையான கிராமம்.
ஏம்மா அந்த கிராமத்துக்கு என்னம்மா? இந்த கிராமத்துக்கு காலையில் சாயந்தரம் இரவு நேரம்.
உங்க ஒருத்தரை கெடுக்கணும்னாக்கா அப்படியே கெடுத்துருவாங்க.
ஐயோ,
அடிக்கணும்னா அப்படியே.
தண்ணிக்கெல்லாம்.
விஷ்ணு பிரியா, உங்களுடைய வரிகள் சூப்பர். அண்ணே மாமா கிட்ட தான் கால் பேசிட்டு இருந்தேன், நீங்கள் லைவ் வந்ததும் நான் கட் பண்ணிட்டேன். ஓ ஐயோ, ஏன் கட் பண்ணீங்க? அண்ணே வை மாமா அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு கட் பண்ணிட்டேன் அண்ணே. அவரையும் கூப்பிட்டேன் அண்ணே, வர சொன்னார். கூப்பிட்டேன் அண்ணே, வரேன்னு சொன்னார். ஓகே ஓகே சூப்பர், மிக்க நன்றி. பரவாயில்ல, எங்களுடைய லைவுக்காக நீங்கள் கால் பண்ணிவிட்டு பரவாயில்ல, அங்கே கட் பண்ணிட்டா கூட பரவாயில்ல, நம்மளுடைய லைவ் மூலியமாக பேசிக்கலாம் ஒரு சில வார்த்தைகள். ஓகேங்களா? அவினாஷ் சகோ, அவினாஷ் சகோ, நியூஸ் பார்க்கவில்லையா ப்ரோ? சாரி, பார்க்கலங்க, கண்டிப்பாக பார்க்கல. முத்துப்பேட்டையில் தான் வரும் 27ஆம் தேதி புயல் கரையை கடக்க போகுது என்று நியூஸ் சொல்கிறாங்க. அப்படிங்களா? சாரி, உங்கள் வீட்டில் இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்க சொல்லுங்கள். இல்லைனாக்கா என்ன சொல்கிறது, சேஃப்டியான இடத்துக்கு கூட அவங்கள போயிட சொல்லுங்கள். ஏன்னா முன்கூட்டியே அவங்க வந்து தேதி அறிவிச்சாங்க. 27, 28 அந்த தேதியில தான் வந்து கரையை கடைய சொல்லுது. சாரி, ஃபர்ஸ்ட்டில் மெசேஜ் படித்தேன். திரு அகல்யா, ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம் திரு அகல்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாம்மா திரு அகல்யா? இனி இரவு வணக்கம் திரு அகல்யா. அவினாஷ் சகோ, நானே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெதர் ஆப் அப்படின்ற ஒரு ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஏரியாவில் நம்ம இருக்கிற அந்த லொக்கேஷனில் வந்து மழை வருமா வராதா அப்படின்றத அந்த